Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. கடந்த இரண்டு மூன்று தினங்களாக கொஞ்சம் உடல்நலம் சரியில்லாமல் தொண்டை ரொம்ப பிரச்சனை பண்ணிடுச்சுங்க. இன்றைய தினம் இந்த காணொலியில் இந்த தொண்டையை நீங்கள் சற்று பொறுத்து கொள்ளத்தான் வேண்டும். ப்ரொஃபஷனல் எத்திக்ஸ், தொழில் தர்மம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த தொழில் தர்மம்னா என்னன்ற ஒரு தர்மத்தை இந்த காணொலியில பார்க்க போறோம். My last movie, இது என்னுடைய கடைசி திரைப்படம். எதுங்க? ஜனநாயகன். நாங்க சொல்லலைங்க கடைசி படம் என்று, விஜய் அவர்களே தான், இங்க மட்டும் கிடையாதுங்க, மலேசியால போய் சொன்னார்.
சொல்லாமா வேணாமான்னு தெரியல. என்னோட கடைசி படமான என்னோட கடைசி படமான.
எதுக்காக அந்த மாதிரி சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளை போல அந்த திரைப்படத்தை தொடங்கிய நாள் முதல் வெளிவரும் கடைசி நாட்கள் வரைக்கும் என்னுடைய கடைசி படம் கடைசி படம் சொல்றாரு. அப்போதானே ஹைப்பை ஏற்ற முடியும். லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் விஜய் நடித்து வெளிவந்த லியோ என்கின்ற திரைப்படத்திற்கு கொடுக்காத பில்டப்பா, பண்ணாத அலப்பறையா? லியோ படம் வெளியாகி இதற்கு முன்பாக வந்த பேன் இண்டியா மூவி எல்லா கலெக்ஷனையும் அடிச்சு காலி பண்ணி ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேல வசூலாகணும்னு பில்டப் பண்ணாங்க. கடைசியில போட்ட காசு திரும்பி வந்தா போதுன்ற நிலைமைக்கு கொண்டு போய் விட்டது லியோ திரைப்படம். சரி, அது போனா என்ன, விட்டதை பிடிக்கிறேன் பாருங்கன்னு சொல்லி பிடிச்சதையும் பாருங்க விட போறாங்க இந்த ஜனநாயகன் திரைப்படத்துல. ஜனநாயகன் படம் தான் என்னுடைய லாஸ்ட் படம். இதற்கு பிறகு விஜயை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் தலைமைச் செயலகத்துல முதலமைச்சர் சீட்ல உட்கார்ந்திருக்கிற அந்த விஜயை தான் பார்க்க முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் சிஎம் நான் தான் பெரிய கனவு கண்டு கனவுகளோடு வெளியிடும் கடைசி திரைப்படம் ஜனநாயகன் படத்தோட ட்ரெய்லர் நேற்றைக்கு முன்தினம் வெளியிட்டாங்க. இந்த படத்தோட ட்ரெய்லர் வெளியாவதற்கு பல வாரங்களுக்கு முன்பாகவே நம்ம சொல்லியிருந்தோம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் தெலுங்கில் பாலையா பாலகிருஷ்ணா நடித்து வெளிவந்த பகவந்த் கேசரி என்கின்ற திரைப்படத்தோட ஒட்டுமொத்தமான அப்பட்டமான காப்பி தான் ஜனநாயகன் திரைப்படம் என்று. நாளாக நாளாக ஜனநாயகன் படத்தோட போஸ்டர்ஸ்லாம் ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா வெளிவந்து அதை உறுதிப்படுத்தியது. ஆனால் அந்த படத்தோட இயக்குனர் வினோத் என்ன சொன்னாரு? அப்படிலாம் கிடையாதுங்க, புரளிங்க, ரூமருங்க ரூமருங்க, பகவந்த் கேசரி திரைப்படத்திற்கும் ஜனநாயகன் திரைப்படத்துக்கும் சம்பந்தமே இல்லைன்னு. அப்படி சம்பந்தம் இல்லை சம்பந்தம் இல்லைன்னு சொல்லியே படம் வர மட்டுமாவது ஓட்டிக்கலாம் இல்லைங்களா? இந்த ட்ரெய்லர் இப்போது தேவைதானா? ஆமாம், தேவைதான். இந்த ட்ரெய்லர் கண்டிப்பா தேவைதான். விஜயோட ஃபேன்ஸை விட விஜய்க்கு ரொம்ப தேவைதான். ஏனென்றால் என்னையாது அரசியலுக்கு வர்றது எதுக்கு? மக்கள் நல்லது பண்றதுக்கு, சேவை செய்யறதுக்கு வாங்கன்னா கொலை பண்றதுக்கும் கொள்ளையடிக்கிறதுக்குமா வரீங்கன்ட்டு அரசியல்வாதிகள் எல்லாரையும் உட்கார வச்சு சவுக்கால் அடிக்கிற மாதிரி ஒரு காட்சியை பதிவு பண்றாரு.
மக்களுக்கு நல்லது பண்றதுக்கு அரசியலுக்கு வாங்கடா, கொள்ளை அடிக்கிறது கொலை பண்றதுக்கு அரசியலுக்கு வரீங்க.
அட, இந்த காட்சியை மட்டும் சும்மா ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் டீசர் மாதிரி விட்டுட்டு சும்மா இருந்திருக்கலாம் இல்லைங்களா? மொத்த ட்ரெய்லரையும் வெளியிட்டு இவரே தான் அவரு, அவரே தான் இவரு, கேசரி தான் ஜனநாயகன், ஜனநாயகன் தான் கேசரி என்று ஒட்டுமொத்தமாகவே பாருங்க பகவந்த ஜனநாயக கேசரியா மாத்தி வச்சிருக்காங்க. தொழில் தர்மம்னு சொன்னோம் இல்லைங்களா? தொழில் தர்மத்தை கடைபிடிக்கலாம், தப்பு கிடையாது. அதுக்காக இப்படியா பகவந்த கேசரி படத்துல வில்லனோட ஆட்களை அடிச்சு அந்த அம்மா கீழே விழுறத போடுங்க.
ஜனநாயகன் படத்துல அதே மாதிரி அதே கதாபாத்திரத்தை அடிச்சு கீழே விழுற அந்த காட்சியை போடுங்க. இதுல எது பகவந்த் கேசரி, இதுல எது ஜனநாயகன் வித்தியாசம் தெரியுதா? மறுபடியும் சொல்றாங்க, தொழில் தர்மத்தை கடைபிடிக்கலாம், தப்பு கிடையாது. ஒரு மொழியில் வெற்றியான ஒரு திரைப்படத்தை ரீமேக், அபிஷியல் ரீமேக் ரைட்ஸ் வாங்கி அது எடுக்கும்போது ஓகே, அதே மாதிரி எடுக்கலாம். ஆனா பாருங்க, காப்பி அடிச்சிருக்காங்க. ரீமேக் ரைட்ஸ் வாங்கணும்னு ஏமாற்ற முடியாது. இந்த பக்கம் பாருங்க, பகவந்த் கேசரியோட கதை யாருங்க? வினோத் பேரா இருக்கு இல்லைங்களே. ஆனா பாருங்க, காப்பி அடிச்ச கதைக்கு வினோத் பேரை ஜனநாயகன் படத்துல போட்டு வச்சிருக்காரு. ஒருவேளை ஒரிஜினல் பகவதி, சாரி மறுபடியும் பகவதி பாருங்க, பகவந்த் கேசரி, பகவந்த் கேசரியோட ரைட்டர் அனில் ரவி புரி அப்படின்னு அனில் பேர் வருதுன்ட்டு அவாய்ட் பண்றாங்களோ? சரி, அது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்போ ஜனநாயகன் திரைப்படத்தோட ஒட்டுமொத்தமான கதையை நாங்க சொல்லக்கூடாது, சொல்ல மாட்டோம். ஏனென்றால் ஒருவேளை ஒட்டுமொத்தமான ஜனநாயகன் படத்தோட கதையை ரிவீல் பண்ணால் பகவந்த் கேசரி திரைப்படத்துக்கு நம்ம செய்யற மிகப்பெரிய துரோகமாயிடும். பகவந்த் கேசரி திரைப்படத்தை பார்த்த நண்பர்கள் ஓகே, பார்க்காத நண்பர்கள் யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பா அமேசான் பிரைம்ல தமிழ் டப்பிங் வச்சிருக்காங்க. ஆனா பகவந்த் கேசரி திரைப்படத்தை முழுசா பார்க்கணும் கூட அவசியம் இல்லைங்க. பகவந்த் கேசரியோட ட்ரெய்லரையே பாருங்களேன். அந்த ட்ரெய்லரையும் ஜனநாயகன் படத்தோட ட்ரெய்லரையும் போட்டு பாருங்க. எந்த படத்தோட ட்ரெய்லரை பார்க்கணும்னு நமக்கே குழப்பமாயிடும். பகவந்த் கேசரி திரைப்படத்திலும் கதாநாயகன் போலீஸ், இதுலயும் கதாநாயகன் போலீஸ். பகவந்த் கேசரி திரைப்படத்திலும் ஒரு போலீஸ் அதிகாரியின் மகளை எடுத்து வளர்த்து அந்த பெண்ணை மிலிட்டரியில கொண்டு போய் சேர்க்கிறது தான் பாருங்க ஒரு லட்சியமாக வைத்திருக்கிறார். ஜனநாயகன் திரைப்படத்திலும் அதே கதைக்களம் தான்.
మూడేళ్ల సంధి ఆర్మీ అప్లికేషన్ తెస్తున్నాం. ఈడైనా దీని మీద సంతకం పెట్టి పిచ్చి పాప.
Punch punch, come on come on come on. இந்த வருஷமாவது ஆர்மி அப்ளிகேஷன்ல ஒழுங்கா கையெழுத்து போடுமா?
கதாநாயகன் வளர்க்கும் அந்த பெண் குழந்தையின் தந்தையான ஒரு போலீஸ் அதிகாரி பகவந்த் கேசரி திரைப்படத்தில் சரத்குமார் நடித்திருப்பார். ஜனநாயகன் திரைப்படத்தில் அந்த கதாபாத்திரத்தை யார் நடிக்கிறார்கள் என்பதை சஸ்பென்ஸா மெயின்டைன் பண்றாங்களாமா. வெறும் இரண்டரை நிமிடம் ஓடக்கூடிய ட்ரெய்லர்லயே பகவந்த் கேசரி திரைப்படத்தோட காப்பி தான்ட்டு இவங்களால இதை மறைக்க முடியல. அந்த அளவுக்கு ஜெராக்ஸ் மாதிரி டைலாக் உட்படும் ஹீரோவை அந்த பெண் குழந்தை சூப்பர்மேன் கூப்பிடும் இல்லைங்களா, அதை கூட காப்பி வச்சிருக்காங்க.
அத்தனை பேரை போட்டு அடிச்சியே, நீ சூப்பர்மேனா?
இல்லையே, வெறும் காலி மேன் தான் பாப்பா.
ஆ சாதா மேன் தான் பேபி.
ரெண்டு படத்திலும் செகண்ட் ஹாஃப் ஹீரோ கதாபாத்திரம் போலீஸ் கதாபாத்திரமாக மாறுகிறது. போலீஸ் அதிகாரியாக இருக்கும்போது ஹீரோவுக்கும் ஒரு வில்லனுக்கும் பகை. அந்த வில்லன் ஒரு கட்டத்துக்கு மேல வளர்ந்து பெரிய கார்பரேட் ஆயிடுறான். ஹீரோ கூட மோதுகின்ற கார்பரேட் வில்லனுக்கு தோளோடு தோள் கொடுத்து உறுதுணையாக நிற்கும் தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளைப் போல அங்கங்க அப்படியே மானே தேனே பொன்மானேன்னு போடுகிற மாதிரியே வடிவேலு சொல்ற மாதிரி பரபரப்பர மிளகா பொடியெல்லாம் தூவுற மாதிரி கொஞ்சம் மசாலாவெல்லாம் மிக்ஸ் பண்ணி வேற மாதிரி மாத்திருக்காங்களாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கனவு சிஎம்காக மக்கள் சந்திப்புன்ற பேர்ல மாசத்துக்கு ஒரு முறையோ இரண்டு முறையோ மாவட்ட வாரியாக போய் ஸ்டேஜ் அடிச்சு கூட்டத்தை கூட்டி எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை மைக்குக்கு முன்னாடி நின்று வாமிட் வாந்தி எடுக்கிற மாதிரி தான் அந்த திரைப்படத்திலையும் எடுத்து வச்சிருக்காரு போல்துக்கு.
உன்னை காலி பண்ணிருவேன், அசிங்கப்படுத்திடுவேன்னு சொல்ற எவனா இருந்தாலும் சரி,
யாரோ இவர் அரசியலுக்கு வந்ததை பார்த்து பயந்து போயிட்டு, அப்பா திரும்பி போயிடுப்பா, நீ இருந்தீன்னா நீ தான்ப்பா பர்மனன்ட் சிஎம், எங்களால் தாங்க முடியாதுப்பா, தயவு செய்து திரும்பி போயிடுப்பா, விடுற ஓட்டை தடுக்காதப்பான்னு யாரோ சொல்ற மாதிரி பில்டப்புக்கு மேல பில்டப் பண்ணிட்டு மக்களை பார்த்து பேசாராமா, படத்தை பார்க்குற ஆடியன்ஸை பார்த்து.
திரும்பி போற ஐடியாவே இல்லை.
போகாதீங்க, உங்களை யார் யார் போக சொன்னது, நீங்களா தான் போறீங்க, சிஎம் சீட் எனக்காக காத்து நிற்குதுங்க, அதில் சினிமா விட்டு விலகி செல்கிறேன், என்னுடைய கடைசி படம்னு சொல்லி இப்படியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கு பிறகு தேர்தல் முடிந்த கையோடு திரும்பி போன விஜய், திரையுலகத்தை விட்டு போறேன்னு சொல்லி திரும்பி போன விஜய் திரும்பி வந்து திரும்பவும் நடிகை தான் போறாரு, பார்க்க தான் போறோம் நம்மளும். ஏனென்றால் விஜய்க்கு முன்பாகவே ஒரு சில நடிகர்கள் பெரிய பெரிய பெரும் கொள்கைகளோடு இல்லை என்றாலும் சொல்ற மாதிரியாவது ஒரு சில கொள்கைகளோடு அரசியலுக்கு வந்த நடிகர்கள் அட்ரஸ் இல்லாமல் போயிருக்காங்க. அந்த வகையில பார்க்கும்போது விஜய்க்கும் சரி விஜய் கட்சிக்கும் சொல்ற மாதிரி எந்த ஒரு கொள்கையோ கோட்பாடோ கிடையாது. என்னப்பா உங்க கொள்கை, எதுக்காக நீங்க கட்சி ஆரம்பிச்சு சிஎம் ஆகணும்? அவரே சொன்னாரு,
ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தி மூணு வருஷத்துக்கு மேல என் கூடவே நின்றுக்கிறாங்க. எனக்கு ஒண்ணுனா அவங்க தியேட்டர்ல நிக்கிறாங்க, நாளைக்கு அவங்களுக்கும் ஒண்ணுனா அவங்க வீட்டுல போய் நிக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
இவர் நடிச்ச திரைப்படங்களை நல்லாகுதோ நல்லா இல்லையோ சகித்து கொண்டு திரும்ப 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 பார்த்த ரசிகர்களே இவரது ஜாம்பிஸ் கூட்டமே கவுண்டர்ல நின்று டிக்கெட்டு வாங்கி முப்பத்தி மூணு வருஷமா என்னுடைய திரைப்படத்தை சகித்து கொண்டு பார்த்த ஒரு காரணத்துக்காகவே நான் அவங்க கூட அடுத்த முப்பது வருஷத்துக்கு நிக்கணும்ன்றாரு.
அதனாலதான் நான் என்ன டிசைட் பண்ணேன்னா, அடுத்த முப்பது முப்பத்தி மூணு வருஷத்துக்கு அவங்களோட நான் நிக்கிறேன்னு முடிவு பண்ணிட்டேன்.
அப்ப இதுதான் உங்க கொள்கையாப்பா? உங்க படத்தை சகித்து கொண்டு பார்த்தாங்கன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக உங்களை ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டு மக்கள் முதல்வராக சகித்துக் கொள்ள வேண்டுமா? அட உங்க படத்தை பார்த்த ரசிகர்களுக்காக நீங்க ஏதாவது செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தியேட்டர் கட்டி விடுங்க. நீங்க கட்டுற தியேட்டர்ல எல்லா தியேட்டரையும் எப்பவுமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருபத்தி நாலு மணி நேரம் ஃப்ரீ ஷோ ஓட்டுங்க, டிக்கெட்டு காசு வாங்காதீங்க. உங்க ரசிகர்களுக்கு நீங்க செய்யற மிகப்பெரிய சேவையா இருக்குமே. இல்லை இல்லை இது போதாது போதாது, இன்னும் எனது படத்தை பார்த்த ரசிகர்களுக்கு நான் அதிகப்படியான விசுவாசத்தை காட்டணும்னு சொன்னா நீங்க ஒட்டு மொத்தமா சம்பாதிச்ச சொத்துக்கள் அனைத்தையும் ட்ரஸ்ட் ஆக்கி உங்க ரசிகர்களுக்கு எழுதி வச்சிருங்க. ஏன்னா ஒரு ஹீரோ நடிச்ச திரைப்படத்தை ரசிகர்கள் கவுண்டர்ல நின்று டிக்கெட் வாங்கி பார்த்தாங்கன்றதுக்காக அந்த ரசிகர்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணணும்னா அரசியலுக்கு வந்தா பண்ணணும்னு அவசியம் இல்லையே, அரசியலுக்கு வராமே பண்ணலாமே. சிவராஜ்குமார் அவர்கள் இது குறித்து ரொம்ப அற்புதமா சொல்லியிருந்தாரு.
தமிழ்நாட்டில் ஒரு ஸ்டார் கொஞ்சம் இதாயிட்டுனா பொலிட்டிக்கல் போறாங்க. விஜயகாந்த் சார், சரத்குமார் சார், இப்போ விஜய் எல்லாம் நிறைய பேர் எம்ஜிஆர் காலத்துலேருந்து. கர்நாடகாவில் வந்து நீங்களும் சரி, ராஜ்குமார் சார், யுபேந்திரா சார்லாம் யாருமே அந்த பொலிட்டிக்கலே ஏன் டச் பண்ண மாட்டேங்க? என்ன காரணம்?
பாலிடிக்ஸ் வந்து எங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்லேருந்து எங்க பாலிடிக்ஸ் என்ன தெரியாது sir. First of all main thing, இங்க என்ன பண்ணுமோ ஹெல்ப் பண்ணுமோ கண்டிப்பா அது பண்ணிட்டே இருக்கும். அதுக்கு வந்து எங்க- எங்களுக்கு ஒரு பவர் வேணாம். அதுக்கு நாங்க யாருக்கு வேணா பண்ணலாம். I need not show partiality. I can do for everybody. But politics sometimes it doesn't happen like that. Only to some people they'll do, not for everybody. But we can do for everybody, and I don't care for anybody because it's my money.
Whom I want to help, that's all.
அப்படிலாம் கிடையாதுங்க. அவர் சொல்றது ஒரு ஓரமா இருக்கட்டும். நான் வந்தா ராஜாவாகத்தான் வருவேன், சிஎம் ஆகி வந்து தான் டிக்கெட் வாங்கி பார்த்த ரசிகர்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுவேன்னு சொன்னா அப்படி ஒன்று பண்ணுங்க. உங்க ரசிகர்கள் எவ்வளவு பேர் இருப்பாங்க? ஒரு இருபத்தஞ்சு லட்சம், முப்பது லட்சம், ஆனா ஒரு முப்பத்தஞ்சு லட்சம் பேர்னு வச்சுப்போமே. அந்த ரசிகர்கள் மட்டும் கொண்டு போயிட்டு ஒரு தனி தீவு வாங்கி, உங்களுக்கு தான் கோடிகள் காசு இருக்குது. செங்கோட்டையன் அவர்கள் சொன்னாரு, இருநூத்தி ஐம்பது கோடி ஆமை ஒரு படத்துக்கு, நாலே படம் நடிச்சா ஆயிரம் கோடி ரூபாய்.
ஒரு படத்திற்கு இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய், ஆண்டிற்கு நான்கு படம் பிடித்தால் ஆயிரம் கோடி. இதை தூக்கி எறிந்துவிட்டு மக்களுக்காக பணியாற்றுவதற்காக ஒரு தலைவர் வந்திருக்கிறார் சொன்னால் இந்த தலைவருடைய எதிர்காலம் எப்படி பிரகாசமுள்ள எதிர்காலமாக மக்களுக்கு மாறப்போகிறது என்பதை காலம் பதிவு சொல்லும்.
கேட்டுச்சிங்களா? இந்த வரிகள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள்லாம் இருப்பாங்களா? அந்த அந்த துறை சார்ந்தவங்க யாராவது இருந்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள போயிட்டு என்னன்னு பாருங்க, கணக்கெல்லாம் சரியா இருக்கான்ட்டு. ஒரு படத்துக்கு இரநூத்தம்பது கோடி வாங்கிட்டு இருக்காராமே, ஆனா பார்த்தா அப்படி தெரியலீங்களே, கணக்கு வெளியே காட்டுறது எண்பது கோடி அறுபது கோடின்னு கணக்கு காட்டுறாருன்னு சொல்றாங்களே. எப்படியும் கூட்டி கழிச்சு போட்டு பார்த்தா அந்த படத்துக்கு ஒரு இரநூறு கோடி, இந்த படத்துக்கு ஒரு நூத்தி எழுபது கோடின்ட்டு ஒவ்வொரு படத்துக்கும் நூத்தி எழுபதுல இருந்து இருநூறு கோடி வரைக்கும் கருப்பு பணமா பாத்துக்கிறாரு போலுக்கு. ஏன்னா பாருங்க, இருநூத்தி ஐம்பது கோடி ஒவ்வொரு படத்துக்கும் வாங்குறான்னு கூட இருக்கிறவர் சொல்றாரு. அப்ப எப்படியும் ஒயிட்டு பிளாக் எல்லாத்தையும் சேர்த்து ஒவ்வொரு படத்துக்கும் இருநூத்தி ஐம்பது கோடி வாங்கியிருக்காருன்னு சொன்னா கூட்டி கழிச்சு போட்டு பார்க்கும்போது எப்படியும் ஐயாயிரம் கோடி வச்சுன்னு பாரு விஜய். ஒரு ஆயிரம் கோடி இருந்தா போதுமே. இதுக்கு தனி தீவு வாங்குறதுக்கு ஒரு தனி தீவு வாங்கி இவரது ரசிகர்களுக்காக டிக்கெட் வாங்கி பார்த்த ரசிகர்களுக்காக சிஎம் ஆகணும்னு ஆசை இருந்தா இவர் படத்தை டிக்கெட் வாங்கி பார்த்த ரசிகர்களை மட்டும் கொண்டு போயிட்டு தனியா கொண்டு போயிட்டு இவர் வாங்குற புது தீவுல வச்சு சிஎம் ஆகிக்கங்க. அட சிஎம் எதுக்குங்க, மன்னரா இருங்க, சக்கரவர்த்தியா இருங்க, உங்க சொந்த தீவு யார் கேட்க போறாங்க? ரெஃபரன்ஸுக்கு நித்யானந்தா கான்டாக்ட் பண்ணுங்க. என்னப்பா ஏதோ தனி தீவு வாங்கி கைலாச நாடு வச்சிருக்கீங்களாமே, உங்க தீவுக்கு பக்கத்துல எனக்கும் ஒரு தீவு வாங்கி கொடுங்க, நான் போயிட்டு தளபதி நாடுன்னு வச்சிடுறேன், இல்ல டிவி கே நாடுன்னு வைக்கிறேன். ஆனா அதுவும் வேண்டாங்க, பொருத்தமான பேரு ஜாம்பிஸ் நாடுன்னு வைக்கிறேன். குட்டி தீவோ பெரிய தீவோ ஏதோ ஒரு தீவு வாங்கி உங்க ரசிகர்கள் உங்களுக்காக திரைப்படத்துல கியூல நின்று டிக்கெட் வாங்கி பார்த்தா அந்த ரசிகர்களை மட்டும் கொண்டு போய் வச்சு ஆட்சி அமைச்சுக்கங்க. யார் வேண்டாம் சொன்னா? இந்த மாதிரி வழியில ஏதாவது ஒரு வழியை தேர்ந்தெடுத்துட்டு போறதை விட்டுட்டு எதுக்கு அரசியல் வரீங்கன்னு கேட்டா கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம
டே ஒன்ல இருந்து என் கூடவே நின்னது என்னோட ரசிகர்கள்.
என் படத்தை கவுண்டர்ல நின்று டிக்கெட் வாங்கி பார்த்தாங்க, அவங்களுக்காக சிஎம் ஆகணுன்றாரு.
எனக்கு ஒண்ணுனா அவங்க தியேட்டர்ல நிக்கிறாங்க, நாளைக்கு அவங்களுக்கும் ஒண்ணுனா.
இவரோட இந்த சிஎம் சீட்டோட வெறி நாற்பத்தோரு விலை மதிப்பில்லாத உயிர்களை பலி வாங்கியது போதாதுட்டு ஜனநாயகன் படத்துல ஒரு ரத்த வெறி காட்சியை வைக்கிறாங்க. சொல்றதுக்கே அருவருப்பா இருக்கு. போதாது போதாது, குடிச்ச ரத்தம் போதாது, இன்னும் வேணும்ட்டு ட்ரெய்லர்ல கூட பாருங்க ரத்தம் குடிக்கிற காட்சி பதிவு பண்றாங்க. மாப்பிள்ளைக்கு அவ்வளவு வெறி. என்ன டிவிகே கட்சி அர்த்தம் கேட்டீங்கல்ல, படத்திலே நான் ரிஜிஸ்டர் பண்றேன் பாருங்க, தளபதி வெற்றி கொண்டான். ஏன் அப்படி காப்பி?
காப்பின்னு ஒன்று அடிச்சா பக்காவா ப்ராப்பரா கமர்ஷியலா ப்ரொஃபஷனலா காப்பி அடிக்கணும். அந்த பகவந்த் கேசரி திரைப்படத்துல என்பிகேன்னு வரும், அதை அப்படியே காப்பி அடிச்சு டிவிகே. ஒரே கல்லு ரெண்டு மாங்கா. கட்சி பேரையும் உள்ள கொண்டு வந்துடும், அடைமொழியும் உள்ள கொண்டு வந்துடும். டிவிகே தளபதி வெற்றி கொண்டான். ஆனா பாருங்க, அந்த இடத்துல தளபதி வெற்றி கொண்டான்னு காட்டுற இடத்துல எச்சி வினோத்துக்கும் விஜய்க்கும் என்ன பிரச்சனைன்னு தெரியலையே. பழி வாங்கறதுக்காகவே ஒட்டுமொத்தமாக வாட்ஸ்அப் குரூப் வாட்ஸ்அப் குரூப்னு சொல்லியிருந்தாங்க. அந்த பேரை காட்டும் போது வாட்ஸ்அப்பை காட்டிட்டு தான் கீழே காட்டுறாங்க. அதே மாதிரி தான் கொடி, விஜய் கட்சி கொடியில இருக்கிற யானையை சிம்பாலிக்கா காட்டுறாங்களாமா. நேரடியாக விஜயும் சரி, விஜயை ஃபாலோ பண்ற ஜாம்பிஸ் கூட்டம் பண்ற தொல்லை போதாதுன்ட்டு திரைப்படத்திலையும் பாருங்க என்ன மாதிரி வேலை பண்றாங்க.
மொத்த அயோக்கியனுங்களும் ஒன்னா நிக்கிறானுங்க. அவங்க ஜெயிக்க கூடாது.
சரி, இந்த ட்ரெய்லர் வெளிவந்த பிறகு ஒட்டுமொத்தமாகவே பகவந்த் கேசரியோட காப்பி தான்னு தெரிந்த பிறகு விஜயை ஃபாலோ பண்ற ரசிகர்கள் அவங்க என்ன சொல்றாங்க, இருக்கட்டுங்க, அது கேசரியோ உப்புமாவோ சக்கரை பொங்கலோ எதை வேணா கலரி வைக்கட்டும், நாங்க தளபதிக்காக போய் பார்ப்போம்.
எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி படமாவும் இருக்கு. ட்ரைலரும் வந்து எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி படமாவும் இருக்கும். கேசரியோட ரீமேக்னு பார்த்தாலே தெரியுது. இருந்தாலும் இதுல கொஞ்சம் நிறைய எலிமெண்ட்ஸ்ல ஆட் பண்ணுற மாதிரி தெரியுது.
படம் வேற மாதிரி இருக்க போது. கேசரியா இல்லையோ நாங்க கொண்டாட போறோம். இந்த எலெக்ஷன் டிவிக்கே தான்.
இப்ப புரியுதுங்களா? விஜய் கதை கூட கேட்காம இல்லைங்க, இந்த படத்துல சவுக்கு எடுத்து அரசியல்வாதிங்க எல்லாரையும் சுத்தி சுத்தி அடிக்கிற சீனுங்க போதும் போதும். இல்லைங்க, கதை கதையே தேவையில்லை, கதையே கேட்க வேணான்னு கதையே கேட்காம எதுக்காக திமுறா ஆணவமா அகம்பாவமா இந்த படத்துல நடிச்சிருக்காருன்ட்டு. இந்த படம் மட்டும் கிடையாதுங்க, சமீப காலமாக விஜய் நடித்து வெளிவந்த எந்த படத்தோட கதையும் அவர் கேட்கறது கிடையாது. எனது ரசிக ஜாம்பிஸ் கூட்டம் என்னை ஃபாலோ பண்றவங்க என்ன மாதிரி குப்பை கதையை எடுத்து போட்டாலும் பார்ப்பாங்கன்ற ஒரு திமிரு. ஆனா அந்த திமிரு ஆணவத்திற்கு நிறைய திரைப்படங்கள் தோல்வி அடைய செய்து வேட்டு வைத்தது. அப்படி இன்னும் திருந்த மாட்டாரு. இதுவாது தெலுங்கு படத்துல இருந்து தமிழுக்கு காப்பி அடிச்சிருக்காங்க. ஆனா பாருங்க, தமிழ்ல இருந்தே தமிழ் அப்படியே காப்பி அடிச்சு எடுத்தாங்க. கூர்கான்ற ஒரு திரைப்படத்துல இருந்து பீஸ்ட்ன்ற ஒரு திரைப்படத்துக்கு. சோ தமிழ் படத்தோட கதையை திருடி இவர்கிட்ட கொடுக்கும் போதே இவருக்கு தெரியல ஊருக்குள்ள என்னென்ன படம் வருதுன்ட்டு. தெலுங்கு படத்தோட கதையை திருடினா இவர் தெரியா போகுது. ஆனா பாருங்க, பகவந்த் கேசரி திரைப்படம் நல்ல திரைப்படம், வெற்றியான திரைப்படம் தான். உலகத்திலேயே பாலையா திரைப்படத்தை ரீமேக் பண்ண ஒரே ஆளுங்க யாருன்னா விஜய் டீமா தான் இருப்பாங்க. சும்மா ட்ரெய்லர்லாம் ரிலீஸ் பண்ணாம அப்படியே அப்படியே பிம்பிளி பிபிலா அப்படின்னு பிலிம் காட்டி அந்த பிலிமை ரிலீஸ் பண்ணியிருந்தா கூட ஓரளவுக்கு பில்டப் ஆயிருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா பாருங்க, ரிலீஸுக்கு முன்னாடியே தோல்வியை தழுவி விட்டது ஜனநாயகன் திரைப்படம். இப்படி ஏகப்பட்ட ஒரு சில அரசியல் பில்டப்லாம் மிக்ஸ் பண்ணி பகவந்த கேசரி தான் தெரியாதவாறு எப்படியாவது நான் மேட்ச் பண்ணிடுவேன்ற ஒரு நம்பிக்கையில மேட்ச் பண்ணி எடுத்து வச்சு கடைசியில பாருங்க, ஒரு சில அரசியல் காட்சிகளை தவிர அந்த கதையில பகவந்த கேசரியை தாண்டி இவங்களால எதுவுமே எடுத்து வைக்க முடியல. அது ட்ரெய்லர் வழியாவே காட்டி கொடுத்துருச்சு. என்னமோ இது வரைக்கும் யாருமே சொல்லாத கதையை சஸ்பென்ஸா மறைந்திருந்த வரலாற்று சம்பந்தமான உண்மையை எடுத்துட்டு வந்து திரைப்படமா எடுத்திருக்கோம் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் சென்சார் கொடுக்க மாட்டாங்க.
இந்த திரைப்படத்திற்கு ஏற்கனவே பல வாரங்களுக்கு முன்பாகவே யூஏ சான்றிதழ் வழங்கப்படும் அறிவிச்சிட்டாங்க. ஆனால் அப்படி இருந்தும் சென்சார் கொடுக்க மாட்டாங்க. தடுப்பது யாரோ, யாருங்க? டிவிகே கட்சி ஆரம்பிச்சிட்டாங்க. தடுப்பது யாரோ இந்த படத்துக்கு சென்சார் கொடுக்காம. ஏன் அதுல ஒண்ணு மிஸ் பண்ணிட்டீங்களே, திமுக தான் சதி பண்ணுது, அவங்க தான் சென்சார் சர்டிபிகேட்டை லாக்கர்ல வச்சு கொடுக்க மாட்டாங்கன்னு போட வேண்டியதானே. பிஸ்கே ஜேபி கட்சி தான் எங்களோட கொள்கை எதிரின்னு சொல்லக்கூடிய விஜயில இருந்து அந்த விஜய் கட்சி வரைக்கும் யாருமே பாருங்க, இந்த சென்சார் கொடுக்காததுக்கு காரணம் பிஸ்கே ஜேபி கட்சி தான் சதி பண்றாங்க, மத்திய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கிற சென்சார் போர்டை அவங்க தான் கட்டுப்படுத்தி ஏதோ பண்றாங்கன்ட்டு சொல்ல வேண்டியதான் தெரியுமா? எங்க கொள்கை எதிரி தான் காரணம்னு. தடுப்பது யாரோன்ட்டு யாருடைய பெயரையும் குறிப்பிடாம கேள்விக்குறி மட்டும் போடுற இவங்க தான் மாற்றத்தை கொடுக்க வந்த மாற்றவாதிகளா? இப்பவே நடுங்குறாங்க மத்திய அரசை பார்த்து, மத்திய அரசுல ஆட்சியில் இருக்கிற கட்சியை பார்த்து.
எனக்கு பயம் இல்ல, எனக்கு பயம் இல்ல.
ஆனா பண்ற பில்டப்பு அடாடாடாடாடாடா, அந்த படத்துல பண்ணி வச்சிருக்காரு பாருங்க, அந்த மாதிரி பண்ணி வச்சிருக்காரு பில்டப். சரி, இது ஒரு ஓரமாகட்டும். இவ்வளவு பில்டப் பண்ணி எடுத்து வச்சிருக்கமே படம், இந்த படம் வந்ததுன்னா எவ்வளவு கலெக்ஷன் ஆகும் தெரியுமா? என்னுடைய கடைசி படம் வேற கிளைம் பண்ணிருக்கேன் மலேசியா வரைக்கும் போயிட்டு. அப்போ என்ன பண்றீங்க? தியேட்டர் ஓனர்ஸ் யார் வேணா எவ்வளவு வேணா கலெக்ஷன் எடுத்துக்கோங்க, தப்பு கிடையாது. ஆனா எங்களுக்கு எண்பது பர்சன்ட் தள்ளிடுங்க. நாங்க சொல்லுங்க, சம்பந்தப்பட்ட துறையை சேர்ந்தவங்க சொல்றாங்க, திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் சொல்றாரு, முதல்ல பாருங்க அறுபதுல இருந்து அறுபத்தஞ்சு வரைக்கும் சதவீதம் எங்களுக்கு ஷேர் கொடுங்கன்னு கேட்டிருந்தவங்க டக்குன்னு எழுபதாகி எழுபத்தஞ்சாகி இப்ப எண்பது கேட்கறாங்க. விட்டா எண்பத்தஞ்சுக்கு போயிடுவாங்க போதுக்கு. ஆனால் கேரளாவுக்கு மட்டும் இவங்க வாங்குற ஷேரோட சதவீதம் கம்மி.
ஜனநாயகன் வந்து இப்போ அவங்க என்ன பண்ணாங்கன்னா, வாங்கின விநியோகத்தில் வந்து எழுபத்தஞ்சு சதவீதம் எண்பது சதவீதம் அவங்களுக்கு பங்கு தொகையை கேட்குறாங்க. நாங்கள் அவங்ககிட்ட நேரடி ரெண்டு மூணு ஒரு வாரமாக பேசி பார்த்தோம். எழுபத்தஞ்சு பர்சன்ட் இவங்க கேட்டாங்கன்னா மீதி முப்பத்தி ஏழு ரூபா தான் திரையரங்கு கூடுது. நூற்றி தொண்ணூறு ரூபா வசூல் பண்ணுற இடத்துல முப்பத்தி ஏழு ரூபா திரையரங்கு வந்து எப்படி திரையரங்கு நாங்கள் நடத்துறது? நாங்களும் ஐம்பது, அதாவது பக்கத்தில் இருக்கிற கேரளா மாநிலத்தில் அதிகபட்சம் அறுபது பர்சன்ட் தான். இதே விஜய் படம் அங்கே கேரளாவில் அறுபது பர்சன்ட் அவங்க போடுறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து நான் பக்கத்தில் இருக்கிற பாலக்காடுக்கு அறுபது பர்சன்ட், கோயம்புத்தூர்ல எழுபத்தஞ்சு பர்சன்ட் கொடுங்கன்னு கேட்குறாங்க.
அறுபது நாற்பதுன்னா ஓகேங்க. ஆனா மொத்தமா எண்பதை நாங்க எடுத்துக்கிறோம், இருபதை நீங்க எடுத்துக்கோங்கன்னு சொன்னா மொத்தத்தை நீங்க சுருட்டிக்கின்னு மிச்சம் மீதியை கொடுத்தா யார் இந்த படத்தை வாங்கி வெளியிடுவதற்கு முன் வருவாங்க? முன் வரக்கூடாது. அதுதான் இவங்க பிளானே. அநியாயத்துக்கு எண்பதுல இருந்து எண்பத்தஞ்சு வரைக்கும் கேட்டு யாருமே இந்த படத்துக்கு தியேட்டர் கொடுக்காம போயிட்டாங்கன்னா, ஐயோ ஜனநாயகன் படத்தை பார்த்து பயந்து திமுக தியேட்டர் கொடுக்கறத கூட தடுக்கிறாங்க. ஒட்டுமொத்தமான தியேட்டர் எல்லாத்துலயும் பராசக்தி படத்தை வெளியிடுவதற்கு திட்டம் போடுறாங்க. என் படத்தை இப்பவே பொறாமப்பட்டு காழ்ப்புணர்ச்சியோடு முடக்கத்துக்கு பிளான் பண்ணிட்டாங்க. மக்களே, இது என்னுடைய கடைசி படம். எப்பேற்பட்ட பில்டப் படம் தெரியுமா? கனவு சிஎம்மோட கடைசி படம் பார்க்க வாங்க வாங்க வாங்கன்னு அப்பதானே இன்னும் எதிர்பார்ப்பை எகிர செய்யும். என்ன படத்துல சொல்ற மாதிரி எந்த ஒரு ஸ்டோரி பிளாட்டோ சீக்வன்ஸோ சஸ்பென்ஸோ எதுவுமே இல்லை. ஒட்டுமொத்தமான திரைப்படத்தோட கதை வெளியே வந்துடுச்சு. என்ன பண்ணலாம்? இந்த பழியை தூக்கி திமுக மேல போட்டு எப்படியாவது ரசிகர்களை சூடுபடுத்தி தியேட்டருக்கு வர வச்சிடலான்னு விஜய் போடுற கேவலமான பிளானுங்க. எதுக்கு இந்த பிளான்லாம்? உங்களுக்காக வாழ்நாள் முழுக்க எல்லாத்தையும் விட்டு கொடுத்து உங்க படத்தை கவுண்டர்ல நின்று டிக்கெட் வாங்கி பார்த்து பார்த்தாங்க இல்லைங்களா, அவங்களுக்காக நீங்க கடைசியா நடிச்ச திரைப்படத்தை ஃப்ரீயா போடுங்க. ஆனா தியேட்டர் ஓனர்ஸ், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எவ்வளோப்பா கலெக்ஷன் வரும்னு நினைக்கிறீங்க இந்த படத்துக்கு? நான் ஒரு நானூறு கோடி வருமா? இல்லைங்க உங்க கடைசி படம் ஒரு ஐநூறு கோடி வருமா? வச்சுக்கோங்க ஐநூறு கோடி இந்தாங்கப்பா, நான் நடித்த ரெண்டு படத்தோட சம்பளத்தை கொடுத்துட்றேன். ஒரு படத்துக்கு நான் தான் இரநூத்தொம்பது கோடி வாங்குறேனே, செங்கோட்டையன் கூட சொல்லியிருக்காரு. ரெண்டு படத்தோட காசை உங்ககிட்ட கொடுத்துட்றேன் வச்சுக்கோங்க, ஐநூறு கோடி எடுத்துக்கோங்க. ஏப்பா எல்லா தேட்டர்லையும் ஃப்ரீயாக போடுங்க, கிடைக்கிற எல்லா மண்டபத்துலையும் ப்ரொஜெக்டரை கட்டுங்க, ஃப்ரீயாக போட்டு விடுங்க, எனது ரசிகர்கள் எல்லாரும் டிக்கெட் இல்லாமல் அந்த படத்தை பாருங்கட்டு. மாவட்ட வாரியாக கூட்டம் போடுறீங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் கூட்டத்தை போட்டு ஸ்டேஜை கட்டி எங்கே பார்த்தாலும் பெரிய பெரிய ராட்சச எல்இடியோ இல்லை ஸ்க்ரீனோ கட்டி ப்ரொஜெக்டரை வச்சு ஃப்ரீயாக படத்தை போட்டு விடுங்க ஜனநாயகன் படத்தை.
நாங்கள் என்னங்கிறோன்னா நூற்றி தொண்ணூறுரூவா ஒரு டிக்கெட்டினுடைய விலை.
இது என்னுடைய கடைசி படம்ப்பா. இவ்வளவு நாள் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் விற்று ஐம்பது ரூபா டிக்கெட் ஐநூறு ரூபாய்க்கும், நூறு ரூபாய் டிக்கெட் ஆயிரம் ரூபாய்க்கும், இரநூறுபா டிக்கெட் ரெண்டாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் என்னத்தையோ விற்று என் படத்தை பார்த்தீங்க. எல்லாத்துக்கும் ஈடு கட்டுற மாதிரி ஒட்டுமொத்தமாக வட்டியோடு உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஜனநாயகன் திரைப்படம் ஓடுற எல்லா தேட்டர்லையும் டிக்கெட்டு ஃப்ரீ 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 ஃப்ரீன்னு அட ஃப்ரீயாக போட்டு காட்டுங்களாப்பா. சிஎம் ஆகி ஏதோ தியாகம் பண்ண போறேன்னு சொன்னீங்களா, அந்த தியாகத்தை ஜனநாயகன் படத்தோட டிக்கெட்லேருந்து ஆரம்பிங்க. அதை விட்டு விட்டு எந்த காலத்தில் இருக்கிறீங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலையா? இல்லையே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. கையில நினைச்சா ப்ரொஜெக்ட் செவன்டி எம்எம்ல காடா துணியை வாங்கி அடிச்சா தேட்ரு. ஏன்னா உதாரணத்துக்கு விஜய் சொன்னாரு, ஏதோ விட்டு கொடுத்தாங்க நானும் விட்டு கொடுக்குறேன்னு சொல்லி.
எனக்காக எல்லாத்தையும் விட்டுக் கொடுத்த என்னுடைய ரசிகர்களுக்காக நான் சினிமாவையே விட்டுக் கொடுக்கிறேன்.
பாத்துக்கோங்க, கேரியரோட உச்சத்தையே விட்டு கொடுக்குற நீங்க ஜனநாயகன் படத்தை விட்டு கொடுத்துருங்க, ஃப்ரீயா போட்டு காட்டுங்க சார் தேட்டர்ல. இந்த கேப்பையிலேருந்து நெய் வடிதுன்னு சொன்னா அதை கேட்கறதுக்கு கேன கூட்டம் இருக்குன்னு அந்த காலத்துல பெரியவங்க சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு கேன கூட்டம் வேணா நம்போம். நீங்க எவ்வளவு ரீல் சுத்தினாலும் உங்களை ஃபாலோ பண்ற கேன கூட்டம் மட்டும் நம்போம். தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே அப்படி இல்லைங்களே. ஒரு படத்தோட டிக்கெட்டையே ஃப்ரீயா கொடுக்க முடியாத இவரு கேரியோட உச்சத்துல இருந்து வந்து எதையா பண்ணிக்கங்க, தப்பு கிடையாது. எங்களுக்கு ஒரு சந்தேகம், செங்கோட்டையன் என்கின்ற ஒரு மாபெரும் வரலாற்று சிறப்பு மிக்க மனிதர்னு நாங்க சொல்லுங்க. டிவிகே கட்சிக்கு வந்து சேர்ந்த கையோட அவங்க தான் அந்த மாதிரி புகழ் மாலையெல்லாம் சூட்டினாங்க. சூட்டிக்கங்க, தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, ஐம்பது வருஷமா ஒரு கட்சியிலேருந்து வந்து டிவிகே கட்சியை அரசியல் மையப்படுத்தி ப்ரொஃபஷனல் பொலிட்டிக்கல் பார்ட்டியா மாத்த போறோம்னு சொல்லி வந்த இவரு, இவரால பாருங்க அங்க எதையும் மாத்த முடியல. கடைசியில அந்த கூட்டம் தான் இவரை மாத்தி வச்சுட்டாங்க ஒன் ஆஃப் the ஜாம்பிஸாக.
ஒரு படத்திற்கு இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய், ஆண்டிற்கு நான்கு படம் பிடித்தால் ஆயிரம் கோடி.
சரி, இதெல்லாம் கூட ஒரு ஓரமாகட்டுங்க. விஜய் நடித்த ஒவ்வொரு படத்துக்கும் இப்படிதான் பில்டப் கொடுப்பாங்க. பில்டப்புக்கு மேல பில்டப் கொடுத்து ஹைப்பை ஏற்றி கடைசியில பாருங்க அது ஒண்ணுமே இல்லாம போயிடும். ஆனால் இதற்கு முன்பாக அதை போல பில்டப் பண்ணி வெளிவந்த திரைப்படம் வெளிவந்துதான் ரிசல்ட் கிடைச்சது. ஆனால் ஜனநாயகன் திரைப்படம் கடைசி படம் சொன்ன இந்த படத்தோட ரிசல்ட் வெளிவருவதற்கு முன்பாகவே ட்ரெய்லர் வழியாகவே தீர்ப்பு எழுதப்பட்டு விட்டது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? நாங்க என்ன நினைக்கிறோம்னா, இந்த காணொலி நிறைவு பெறவில்லைன்னு நினைக்கிறோம். ஏனென்றால் தொண்டை சரியில்லாமல் இருக்கிறதால பாதி தான் பேச முடிஞ்சது. இந்த காணொலியோட தொடர்ச்சியாக மீதியை நாளைக்கு வெளியிடும் காணொலி சந்திப்போம். ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயம் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கருத்துல பதிவு பண்ணுங்க. அதுவும் முக்கியமா பகவந்த் கேசரி, ஜனநாயகன் இந்த ரெண்டு திரைப்படங்களை குறித்தும் உங்க கருத்துக்களை கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.